சீயக்காய் என்பது இயற்கையான ஒரு பொருள். இது சிவபெருமானின் திருமேனியை சுத்தப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நம் மனதிலுள்ள அகங்காரம், கோபம் மற்றும் தீய குணங்களையும் சுத்தப்படுத்தும். இயற்கையான முறையில் இறைவனை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையிலுள்ள அனைத்து தடைகளும் நீங்கி நல்ல ஆரோக்கியமும் அமைதியும் கிடைக்கும்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
இந்த அபிஷேகம் நம் மனதை தூய்மைப்படுத்தி ஆன்மீக பலத்தை அதிகரிக்க உதவுகிறது.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி
அபிஷேகம். பால் என்பது தூய்மையின் சின்னம். இறைவனுக்கு பால் அபிஷேகம் செய்வதன் மூலம் நம் மனதிலுள்ள தீய எண்ணங்கள் நீங்கி நல்ல எண்ணங்கள் உண்டாகும். இது காமன் எனும் மாயையை வென்று பரிசுத்தமான நிலையை அடைய உதவுகிறது.
போற்றி.
வாழ்க்கையில் அமைதியும் வெற்றியும் பெற பால் அபிஷேகம் ஒரு சிறந்த வழியாகும்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
விபூதி ஞானத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் குறிக்கிறது. விபூதி என்பது தூய்மையின் சின்னம். விபூதி அபிஷேகம் செய்வதன் மூலம் நமது அகங்காரம், ஆணவம் மற்றும் தீய குணங்கள் அனைத்தும் சாம்பலாகிவிடும். இது ஞானம் மற்றும் மோட்சம் அடைய உதவும்.
ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
சந்தனம் குளிர்ச்சியையும் அமைதியையும் தரும் பொருள். சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்வது மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் தரும்.
ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவே.
இது கோபம், பதட்டம் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். மேலும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் உண்டாக்கும்.
தேன் இனிமையின் அடையாளம். வாழ்க்கையில் உள்ள கசப்பான அனுபவங்களை இனிமையானதாக மாற்ற தேன் அபிஷேகம் உதவுகிறது. இது ஆன்மீக பலத்தையும் மன அமைதியையும் தருகிறது.
அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
தேன் அபிஷேகம் செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஆனந்தம் மற்றும் நல்லுறவுகள் உண்டாகும்.
எலுமிச்சை புத்துணர்ச்சியையும் புளிப்புச் சுவையையும் கொண்டது. வாழ்க்கையில் உள்ள கசப்பான அனுபவங்களை இனிமையாக மாற்றவும், எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் தீய சக்திகளை நீக்கவும் இந்த அபிஷேகம் உதவுகிறது. எலுமிச்சை அபிஷேகம் நம் மனதை தூய்மைப்படுத்தி ஆன்ம பலத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும்.
இப்படி ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒரு தனித்துவமான ஆன்மீக பொருள் உண்டு. இந்த அபிஷேகங்கள் வெறும் சடங்குகள் அல்ல, அவை நம் வாழ்க்கையை மேம்படுத்தும் ஆன்மீக செயல்முறைகள். இந்த அபிஷேகங்களைக் கண்டு கழித்து சிவபெருமானின் திருவருளைப் பெறுவோம். ஓம் நம சிவாய.
அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நந்தி பகவானுக்கு, நந்தி பகவானுக்கு, நந்தி பகவானுக்கு.
அன்பார்ந்த பக்தர்களே, சிவபெருமானின் அருள் வேண்டி இந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு வருகை தரும் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். இந்த புனிதமான மலை கோயிலுக்கு வரும் பக்தர்கள், குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் குழந்தைகளுக்காக ஒரு முக்கியமான பணியை நாம் தொடங்கவிருக்கிறோம். ஆண்டவனின் சன்னதியை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும் படிக்கட்டுகளை நாம் இப்போது புதுப்பித்து உறுதியான புதிய படிக்கட்டுகளை அமைக்க உள்ளோம். இந்த திருப்பணி முழுமையடைய உங்கள் ஒவ்வொருவரின் பங்களிப்பும் மிகவும் அவசியம். இந்த புனிதமான திருப்பணியில் தங்களால் இயன்ற உதவியை வழங்கி இந்த இறைப்பணியில் நீங்களும் இணையலாம். திருப்பணிக்கான உங்களின் நன்கொடைகள் இந்த படிக்கட்டுகளை கட்ட மிகவும் உதவியாக இருக்கும். இந்த மகத்தான பணியில் பங்கு பெறவும் உங்களது பங்களிப்பை வழங்கவும் தயவு செய்து வீடியோ விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த மகத்தான திருப்பணிக்கு உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறோம். ஓம் நம சிவாயா.